Tamilan Tech Astro Review YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனல் மூலமாக தொழில்நுட்பம், ஜோதிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உடற்பயிற்சி, ஆன்மீகம் போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி நன்றி.
கரூரை அடுத்த வேடிச்சிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுதாகர் பிச்சைமுத்து ஸ்காட்லாந்து நாட்டின் ஹெரியட் வாட் பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். சிறு வயதிலேயே அறிவியல் ஆய்வுதான் தனது இலக்கு என தீர்மானித்த சுதாகர் கல்லூரி காலத்திலேயே தென்கொரியா, ஜப்பான் இன்னும் பல மேற்குலக நாடுகளின் விஞ்ஞானிகளை தனது சொந்த முயற்சியில் தேடி பிடித்து ஆய்வில் ஈடுபட்டவர். கழிவு நீரிலிருந்து ஹைட்ரஜன் வாயுவை பிரித்தெடுக்கும் இவரது குழுவின் கண்டுபிடிப்பு இன்றைக்கு மரபுசாரா ஆற்றல் உற்பத்தி உலகின் புருவத்தை உயர்த்தியிருக்கிறது.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit kskmatrimonial.com. Thank you.